திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 50இல் காரைக்கால் அம்மையாரின் கற்பனை வளத்தை உணர்ந்த நாம் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 51இல் காரைக்கால் அம்மையாரின் தாயன்பு வெளிப்படுவதை காணலாம். இப்போது பாடலை கேளுங்கள். குழலார் சிறுபுறுத்து கோல்வளையை பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா. இதுதான் தாயன்பிலே இறைவனுக்கு அம்மை வைக்கக்கூடிய வேண்டுகோள். குழலார் சிறுபுறத்து கோல்வளையை பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா, கழலார்ப்ப பேரிரவில் ஈமப் பெருங்காட்டில் பேயோடும் ஆரழல்வாய் நீயாடும் அங்கு. இப்போ கடந்த பாட்டிலே காரைக்கால் அம்மையார் அம்பிகையின் குழலுக்கு ஊமையாக கொன்றை கனிகளை சொன்னவர் இப்போது அந்த கூந்தல் அழகை உற்று பார்க்கிறார். அம்மையின் கூந்தல் அவள் முதுகு பக்கத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. நீளமும் அடர்த்தியும் பரப்பும் உடையது அக்கூந்தல். அவளது முதுகோ அழகிய சிறிய முதுகு. அடுத்து பார்க்கிறார் அன்னையின் திருக்கரத்தை. அந்த திருக்கரத்திலே நிறைய வளையல்களை அணிந்திருக்கிறாள் அம்பிகை. அவள்தான் கோல்வளையாள். பின்னல் சடை படிந்த பிடரியும் அழகிய வளையல்களையும் உடைய உமையம்மையை தன் இடப்புறத்திலே இந்த சிவபெருமான் வைத்திருப்பதால் தான் அவனது தோற்றத்தில் அழகே மிளிர்கிறதாம். ஆனாலும் அவனை பார்ப்பதை விட அம்மையை காணவே கண் ஓடுகிறது. அழகுக்கு அவள் அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அவள் மெல்லியலாள். இத்தகைய அழகிய பெண்ணை தன் பங்கிலே இறைவன் வைத்திருக்கிறான். அடிவருக்கு அம்மையப்பராகவே காட்சி தருகிறான். திருக்களிற்றுப்படியார் சொல்வது போல இந்த அம்மையப்பரே உலகுக்கெல்லாம் அம்மையப்பர். திருக்கோயில்களில் அவன் அன்னையை விட்டு பிரியாமல் எப்போதும் இருப்பவன். எங்கே போனாலும் அவளின்றி செல்லவே மாட்டான். காரைக்கால் அம்மையார் நினைக்கிறாள், இந்த ஆடவர் செல்லுமிடமெல்லாம் நம் பெண்கள் செல்ல இயலுமா? சிவனார் திருக்கோயிலிலும் வீதியிலும் தேவலோகத்திலும் கைலாயத்திலும் உலா போகும்போது உமையம்மையோடு போவது பொருத்தமான காரியம்தான். அப்படி போவதால் அன்பர்கள் அருள் பெறுவர். ஆனால் சிவனார் இந்த இடங்களுக்கு மட்டுமா போகிறார்? இவர் சுடுகாட்டுக்கு கூட போகிறார். அதுவும் எந்த நேரத்தில்? நள்ளிரவில். அங்கே போய் என்ன செய்கிறானாம் என்றால், அங்கே மணிவாசக பெருமான் சொல்வது போல நள்ளிரவிலே நட்டம் பயின்று கொண்டிருக்கிறான். சுடுகாட்டிலே தீக்கு நடுவே ஆடுகிறான். அவனோடு இருப்பவர்கள் யார் யார் என்று பாருங்கள். அவையெல்லாம் பேய்க்கணங்கள் அல்லவா? இல்லை, சிவனாரை பார்த்து கேட்கிறார், ஐயனே, நீ இவளோடு எல்லா இடத்திற்கும் போகலாமா? மெல்லியலான அம்மையை இங்கு அழைத்து போனால் அவள் பயந்தே போவாள். எனவே அவளை கூட்டிச் செல்லாதே என்கிறார்.
இறைவனிடம் தாயன்பு மீதர் கூறுவதை பாருங்கள். தன் பிள்ளையானவன் அனுசிதமான காரியம் ஒன்றை செய்ய அதை கண்ட தாய் அப்படி செய்யாதே அப்பா என சொல்வது போல காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் நெருங்கிச் சொல்கிறார். நள்ளிரவில் சுடுகாட்டில் ஜல் ஜல் என கடல் ஒலிக்க தீ நடுவே நீ தாண்டவம் ஆடுகிறாயே, அந்த இடத்திற்கு அம்பிகை கூட்டிச் செல்லாதே என்கிறார். ஈமப் பெருங்காடு என்பது உலகம் சங்கரிக்கப்பட்ட இடம். சங்காரத்தின் பின்னும் புனர் உற்பவத்தின் முன்னும் உள்ள காலமும் இடமும் இவ்வாறு குறிக்கப்படுதல் மரபு. பேய்ச்சுற்றமும் பெண்ணினல்லால் உடனிருத்தற்கு ஏற்றதன்று என்பதால் அம்மையை அந்த பேய்க்கணங்கள் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டாம் என்று சொல்கிறாள். சங்கார காலத்திலே எல்லா பொருள்களும் அம்மையிடம் ஒடுங்க அம்மையும் சிவத்திலே ஒடுங்குவாள். அப்படி ஒடுங்கிய சிவசக்தியோடு சிருட்டி கிரமத்திலே வெளிப்படும் காலம் இத்திருக்கூத்தின் பின் உளதாதலால் ஒடுங்கிய சக்தியோடு தனி நின்று ஆடுதல் ஆயிற்று. அதனைத்தான் அம்மையார் காரைக்கால் அம்மையார் பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா என்று உபசரித்து கூறினார். அம்மையாரது தாய் போன்ற அன்பின் திறத்தை இந்த பாடல் வழி நாம் கண்டு ரசிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.